Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. ஆமூர் கோரையில் அரசு அனுமதித்த அளவை விட அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளப்படுகிறது என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆமூர் கோரையில் அரசு அனுமதித்த அளவை விட அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளும் நிலையில் குவாரி உரிமையாளர்கள் ஈடுபட்டு வருவதாக தடப்பெரும்பாக்கம் பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில், அப்பகுதி மக்கள் கோரைக்குள்ளே வரக்கூடாது என்று கோரையில் வேலை செய்யும் ஆட்கள் கூறியதால் வாக்குவாதம் செய்தும் கனரக வாகனங்களை சிறைபிடித்து முற்றுகையிட்டனர். மேலும் 10 மற்றும் 12 சக்கர வாகனங்களில் அளவுக்கு மீறி மணல் எடுத்து செல்வதாலும், தார்பாய் போடாததாலும், சாலையில் மணல் கட்டிகள் கீழே கொட்டுவதாலும் அவ்வழியாக பயணிக்கும் இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிலை தடுமாறி விழுவதாக கூறப்படுகிறது. மணல் எடுத்து செல்லும் கனரக வாகனங்கள் செல்லும் சாலையில் பள்ளி மாணவர்கள் சைக்கிள்களில் நடந்து செல்கின்றனர். இதனால் மேலே மணல் உருண்டைகள் விழும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகமும் கனிமவளத்துறையும் ஆமூர் குவாரியை ஆய்வு செய்து கனிமவள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், ஊருக்குள் லாரிகளை தடை செய்து மாற்றுப்பாதையில் இயக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும், மீறும் லாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
போ அப்படின்னா என்ன அர்த்தம்? கோரை விட்டு வெளியே போனா என்ன அர்த்தம்? யார் வீட்டு மண்ணு யார் எடுத்துன்னு போறது? ஆ?
அவங்க சொல்ல சொன்னா அவங்ககிட்ட வரவங்க பேசினா வண்டி
மண்ணு எடுத்துன்னு போனது போறது எல்லாமே 10 வீலு வண்டி தானே. அது பாரு, 10 வீலு தான் ஓட்டினா, 12 வீலு வண்டி எல்லாமே. எல்லாமே 12 வீலு. எவ்வளவு மண்ணு வெளியே போகுது தெரியுமா? மண்ணு வெளியே போச்சுன்னா நம்ம கேக்குறேன்.
முருகனா?